வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. வரக்கூடிய 10ஆம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது. அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வேற வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா இருக்கும். அக்ஷய திருதியை அன்னைக்கு நிறைய விசேஷங்கள் இருக்கு. அதுல வந்து நம்ம ஆதிசங்கரர் அவர் வந்து கனகதார ஸ்தோத்திரத்தை அருளிய நாள். இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குசேலருக்கு வந்து அவரோட வறுமை நீங்கி அவர் கேட்காமலேயே அவ்வளோ செல்வங்கள் கிடைச்சிருக்கு. அவர் வந்து கிருஷ்ணருக்கு ஒரு பிடி அவல் கொடுத்தார். அதுக்கே வந்து அவ்வளோ செல்வம் அவர் கிடைச்சிருக்கு. அந்த அளவுக்கு விசேஷமான நாள். இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்கு. அட்சய திருதியை வந்தாலே நிறைய நம்ம ஆட் எல்லாம் பாக்குறோம். தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, வைரம் வாங்குங்க அப்படின்னு சொல்லி. அப்ப எல்லாருக்கும் என்ன தோணும், அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணியிருக்கோம், நம்ம ஏதோ சேர்த்து வச்சிருக்கோம், நம்ம அன்னைக்கு வாங்க போறோம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்தது அப்படின்னா நம்ம தாராளமா வாங்கலாம், தப்பு கிடையாது. தங்கம், வெள்ளி, வைரம் என்ன வேணாலும் நம்ம வாங்கலாம். ஆனா நமக்கு அந்த பிளான் இல்லை, ஐயோ நம்மளால வாங்க முடியலையே அப்படிலாம் நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தங்கத்துக்கு ஈக்குவலா 100 மடங்கு நன்மை தரக்கூடிய எத்தனையோ பொருட்கள் இருக்கு. ஆக்சுவலா என்னன்னா பொருள் வாங்குறது வாங்குறது அப்படின்னு நம்ம சொல்றோம். அன்னைக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு பொருள் வாங்குறது கிடையாது, சேர்க்கிறது. சேர்க்கிறது என்னன்னா வாங்கி பீரோல வச்சுக்கிறது இல்லை. நம்ம வந்து அன்னைக்கு அன்னதானம் பண்ணி புண்ணியத்தை தேடிக்கிற நாள் அப்படிதான் வந்து பெரியவங்க சொல்லியிருக்காங்க. லக்ஷ்மிக்கு உகந்த நாள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இதுலெல்லாம் லக்ஷ்மி வாசம் பண்றா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பொருட்களை நம்ம தாராளமா வாங்கலாம். நீங்க தங்கம் வைரம் எல்லாம் வாங்கும்போது என்ன ஒரு மன திருப்தி கிடைக்குமோ, என்ன ஒரு செல்வம் கிடைக்குமோ, இதெல்லாம் வாங்கும்போது நமக்கு அதே அளவு திருப்தி கிடைக்கும். அதுல மெயினா பாத்தீங்க அப்படின்னா கல்லுப்பு. அன்னைக்கு வந்து கல்லுப்பு வாங்கி அது சுவாமி கிட்ட வச்சு நீங்க எப்பயும் பண்ணக்கூடிய பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஃபுல்லா அப்படியே வச்சுட்டு மறுநாள் எடுத்து நீங்க உப்பு ஜாடியில எடுத்து கொட்டிக்கலாம். ஏன் கல்லுப்பு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா மகாலட்சுமியோட பிறந்த வீடு கடல் இல்லையா, அந்த கடல்ல இருந்து கிடைச்ச உப்பு. இப்போ பெண்களுக்கு என்ன, அவங்க அம்மா வீடு அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு பெருமை. அங்கேருந்து என்ன சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாமே ரொம்ப ரொம்ப பெருமை. அதே மாதிரிதான் கடல் அப்படிங்கிறது தாயாரோட பிறந்த வீடு, அதுல இருந்து கிடைச்ச உப்புங்கிறது தாயாருக்கு ரொம்ப விசேஷமானது. அதனால கண்டிப்பா நீங்க தங்கம் வைரம் வாங்குங்க, வேண்டான்னு சொல்லலை. அதே நேரம் கல்லுப்பு வாங்கி அன்னைக்கு சுவாமி கிட்ட வச்சு நீங்க அடுத்த நாள் நீங்க உப்பு ஜாடியில கொட்டிக்கோங்க. அது வந்து ரொம்ப விசேஷம். இது மட்டும் இல்ல, தானியங்கள் வாங்கலாம். தானியங்களையும் மகாலட்சுமி வாசம் இருக்கு. பால், தயிர், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. நீங்க எது வாங்கினாலும் விசேஷம்தான். ரொம்ப விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னதானம் பண்றது. பெருசா நம்ம நிறைய செலவு பண்ணி ஆயிரக்கணக்குல 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அன்னைக்கு உங்களால முடிஞ்சது ஏதாவது பண்ணி ஒரு 2 பாக்கெட் மாதிரி போட்டு வெளியில யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு 2 பேருக்கு கொடுத்தா கூட அதுவுமே ரொம்ப விசேஷம்தான். எப்பயும் நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவோம். இந்த வெள்ளிக்கிழமையிலே வந்ததுனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மகாலட்சுமிக்கு ஒரு அஷ்டோத்திரம், ஒரு குங்கும அர்ச்சனையோ இல்ல பூவால வந்து அர்ச்சனையோ பண்ணி நம்ம பிரசாதம் நைவேத்தியம் பண்ணலாம். என்ன மாதிரி பிரசாதம் பண்ணா விசேஷம் அப்படின்னா தயிர் சாதம் விசேஷம். வெயில் காலமாகவும் இருக்கு இல்லையா, அது பண்ணலாம். ரொம்ப விசேஷம் அப்படின்னா kalkandu sadam, பால் பாயசம், இதெல்லாமே ரொம்ப விசேஷம். kalkandu sadam பண்ணுறதுக்கு டைம் கிடையாது, ஆஃபீஸ் போகணும், காலையில பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வெறும் kalkandu வாங்கி கூட நீங்க நைவேத்தியம் பண்ணலாம், தப்பே கிடையாது. இந்த மாதிரி சிம்பிளா மன திருப்தியோட மன நிறைவோட பூஜையை பண்ணிட்டு ஒரு 2 பேருக்கு அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க, அது பெரிய திருப்தியை கொடுக்கும். இப்ப மகாலட்சுமிக்கு உகந்த பிரசாதம் kalkandu sadam எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அக்ஷய திருதியைக்காக நம்ம ஒரு ஸ்பெஷல் பிரசாதம் பண்ண போறோம், kalkandu sadam. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சிருக்கேன். இது வந்து நம்ம பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம், ஜீரக சம்பா எடுத்துக்கலாம், இல்லை நார்மலாக வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பச்சரிசியை கூட நம்ம எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு இந்த ஊற வச்ச அரிசியை நம்ம குக்கரில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த kalkandu sadam வேணுமோ அது தகுந்த மாதிரி நீங்கள் அரிசியை எடுத்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அதே டம்ளரில் 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். பாருங்க, 1, 2. அதே டம்ளரில் 2 டம்ளர் பாலை ஆட் பண்ணிக்கணும். பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்காக இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆல்ரெடி இந்த டிப் நான் சொல்லியிருக்கேன். குக்கர் மூடியை மூடிட்டு 4-5 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. குக்கர் மூடியை திறந்து பார்த்துடலாம். கரண்டியால் ஒரு தடவை சாதத்தை நல்லா மசிச்சுட்டுப்போம். ஆல்ரெடி வந்து நல்லா பேஸ்ட்டாக வெந்திருக்கு. இந்த ஸ்பூனையும் நம்ம எடுத்துடலாம். சாதம் வந்து நல்லா குழைவாக வெந்திருக்கு, இருந்தாலும் கரண்டியால் லேசாக மசிச்சு விட்டுப்போம். பார்க்கறதுக்கு பாருங்கள், அந்த பாலில் வெந்ததுனால அப்படியே பார்க்கறதுக்கே அப்படியே பால்கோவா மாதிரி இருக்குது பாருங்கள். பெரிய சைஸில் அப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி kalkandu வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை கொஞ்சம் நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி தூள் மாதிரி சின்ன சின்ன பீஸாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா இப்படியே முழுசாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கரையத்துக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். இது வந்து நம்ம அரிசி எடுத்தோம் இல்லையா, ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் kalkandu எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த கல்கண்டை இந்த சாதத்தில் ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சின பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். kalkandu வந்து நல்லா கரையணும் சாதத்தோடு சேர்ந்து. அந்த சாதத்துலேயே அந்த ஸ்வீட்னஸ் வரணும். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதில் வந்து பாகு அந்த மாதிரிலாம் எதுவும் அவசியம் இருக்காது. kalkandu நல்லா கரைஞ்சாலே kalkandu sadam வந்து நமக்கு ரெடி ஆகிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். kalkandu sadam நல்லா ரெடி ஆகிடுச்சு. kalkandu ஃபுல்லாக கரைஞ்சாச்சு. நல்லா ஒட்டாமல் இருக்கிறதுக்காகவும் நல்லா வாசனைக்காகவும் நம்ம நெய் ஆட் பண்ணிட்டோம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடாயாச்சு. முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். லேசாக ஃப்ரை பண்ணிப்போம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் திராட்சையும் ஆட் பண்ணிப்போம். ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். பாதாம், பிஸ்தா, தாரப்பருப்பு கூட போட்டுக்கலாம். பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா வறுப்பட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ kalkandu சாதத்தில் ஆட் பண்ணிவிடுவோம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அக்ஷய திருதியைக்கான ஸ்பெஷல் பிரசாதம் kalkandu sadam. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் ரெடி. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம்.
பிரசாதம் அப்படின்னாலே சூப்பராக தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே பால்கோவா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அப்படியே வாயில போட்டு அப்படியே தொண்டை வழியாக அப்படியே வழுக்கிட்டு போகுது. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸ்வீட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிட்டோம். அக்ஷய திருதியைக்கான ஒரு ஸ்பெஷல் பிரசாதம். இதுக்கு மட்டும் இல்லை, நவராத்திரி, தை வெள்ளி, ஆடி வெள்ளி எப்போ வேணாலும் நம்ம இந்த பிரசாதம் பண்ணி நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். குடும்பத்தில் எல்லா நன்மைகளும் நல்லா அக்ஷயமாக வளரட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். இந்த பிரசாதம் அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் பண்ணி பாருங்க. எப்படி வந்தேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.